Welcome to my channel. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு. ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார். அது யாருன்னா, நம்ம ஓசி வருமானத்தில் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து வாங்கிய வருமானத்தில் வாங்கிய ஃப்ரிட்ஜுன்னு சொல்லினா நம்ம இளவரசா சொல்லலாம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் அதாவது நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறதா இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எதில் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க? நீங்கள் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச காசில். ஆனால் இந்த குடும்பம், இந்த ஆளை பார்த்தீங்கன்னா வேலைக்கே போகாமல் 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் வேலைக்கே போகாமல் வீட்டில் உட்காந்துட்டு 10 பைசா செலவு பண்ணாமல் குழந்தையுமே பொண்டாட்டியும் காட்டி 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 வருமானம் பார்த்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கிற குடும்பம்னு சொல்லலாம். ஆனால் யாராச்சும் மே 1ஆம் தேதி யாராச்சும் தொழிலாளர் அவார்டு இருந்துச்சுன்னா இந்த ஆளுக்கு ஒரு அவார்டு கொடுங்க. வேலைக்கு போகாத உலகமாக சோம்பேறி அவார்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா அது இந்த ஆளுக்கு கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜு வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பெருமை. வீட்டுக்கு தேவையானதும் வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜுன்னு எல்லாருக்குமே தெரியும். சரி, சிறு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறா. அவங்களாம் வீட்டுக்கு தேவையானது இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறாங்களா? சரி, ஃப்ரிட்ஜு வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது எதில் வாங்குனீங்க அதை சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு, ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு, திருப்பி திருப்பி ஒரு 2-3 வீடியோ போட்டுக்கிறாங்க. எதில் வாங்குறீங்க? அந்த பொம்பளைக்கு வேறு சிரிப்பு வேறு, அந்த காயத்ரி அந்த பையனுக்கு வேறு சிரிப்பு வேறு. புருஷன் குடிச்சிட்டு மட்டையாக இருக்கும்போதெல்லாம் வீடியோ போட மாட்டாங்க. புருஷன் வந்து குடிச்சிட்டு அவ்வளோ ஒரு போதை, கண்ணமெல்லாம் அப்படியே எவனோ அடித்து ஊனி இருப்பானாட்டுக்குது, அந்த அளவுக்கு வீங்கி கிடக்குது. அதை பற்றியெல்லாம் பேச மாட்டேன். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதில் வாங்குனீங்க? அதைத்தான் கேள்வி. எல்லோரும் அதைத்தான் கேட்பாங்க. எதில் வாங்குனீங்க? வேலைக்கு போய் வாங்குனீங்களா? இல்லை பிஸ்னஸ் பண்ணி வாங்குனீங்களா? இல்லை ஏதாச்சும் சீட்டு போட்டு வாங்குனீங்களா? எதில் வாங்கியிருக்கிறீங்கன்னா வீடியோ போட்டு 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 மக்கள்கிட்ட பிச்சை. எப்படின்னா வியூஸுங்கிற பேரில் தான் இவங்களுக்கு பிச்சை, வியூஸுங்கிற பேரில் தான் இவங்களுக்கு பிச்சை. எல்லாம் வருமானம் வந்து தட்டத்தில் அள்ளி போடுவாங்க கோயிலில். ஆனால் இவங்களுக்கு வியூஸாக வந்து வருமானத்தை மக்கள் வந்து பிச்சையை போடுறாங்க. அதில் வாங்கிக்கிற ஃப்ரிட்ஜுன்னு சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜு எதில் வாங்கிக்கிறேன்னா ஓசி. கார் எதில் வாங்கிக்கிறீங்க? ஓசி வருமானம். ஃப்ரிட்ஜ் எதில் வாங்கிக்கிறீங்க? ஓசி. மொத்தத்தில் வீட்டிலேருந்து எல்லாமே ஓசி. ஓசி இளவரசன்னு என்னை எல்லோரும் கூப்பிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் ஒருத்தர் தூக்கிட்டு வர்றாரு. இவர் வந்து கருத்து சொல்கிறாரு. ஏன்னா ஒரே ஆள் தூக்கிட்டு வர்றீங்க, அங்கே யாரும் இல்லைங்களா, எல்லோரும் சும்மா தானே உட்காந்துட்டுக்கிறேன்னு. ஆமாம், இவர் வந்து பெரிய தொழிலதிபர், வேலைக்கு போய் களைச்சி அப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு. அவராவது உழைக்கிறாரு, தூக்கிட்டு வர உழைக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. சரி, அந்த வீடியோ எடுக்கிற டைமில் ஒத்து போட்டு இவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாமா? அதெல்லாம் கிடையாது. இதை போட்டு எப்படியாவது வருமானம் பார்க்கணும். அதில் வேறு கருத்து சொல்கிறாரு. அந்த கடைக்காரங்களை யாராக இருந்தால் பார்த்து சொல்லுங்கப்பா, இனி இவர் ஒருத்தரே தூக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. அதாவது 3-4 மாடியிலெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் தூக்கிட்டு போகிறாரு. இவர் வந்து ஒருத்தர் வந்து தூக்கிட்டு போகிறத அப்படியே உருகிறாட்டக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு நடிக்க தவிர வேறு எதுவுமே தெரியாது. நடித்து நடித்து வந்து வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட வியூஸ் வாங்கி வருமானம் பார்த்துருக்கிறாரு. அதுதான் உண்மை. இதை பார்க்குறாங்க பாரு, இந்த 22,000 பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் சுயறிவே கிடையாது. ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி எல்லா குடும்பத்திலும் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குவாங்க. அது வாங்குறதுக்கு என்ன ஆச்சரியமாக பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பணம் இருந்தால் ஃப்ரிட்ஜு வாங்கலாம். இந்த ஆள் ஓசி வருமானத்தை வச்சுட்டு ஃப்ரிட்ஜ் இல்லைங்க. நாளைக்கு ஹோண்டா சிட்டி கார் கூடி வாங்குவாங்க. அதையும் வந்து வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் இவங்க சப்ஸ்கிரைபர்கள்லாம் சுயறிவு இன்றைக்கும் இல்லைங்க, என்றைக்குமே வரப்போகிறதில்ல. எத்தனையோ வீடியோ இருக்குது. நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் அவங்க வந்து ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? 479K. அதில் வந்து ஒரு பேட் கமாண்ட் கூடி வந்திருக்குது. ஆனால் இந்த ஆளுக்கு பூரா பேட் கமாண்ட் வரலின்னு சொல்கிறீங்களா? என்னோடய சேனலில் போய் பாருங்கள் எத்தனை பேட் கமாண்ட் வந்திருக்குன்னு. மொத்தத்தில் இவர் எதுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கிறாருன்னா சரக்கு பாட்டிலை அடுக்கி வைக்கிறதுக்கு. இனி பீரு ஒரு 10-50 பீர் வாங்கிக்குவார். அதை கொண்டு இந்த ஃப்ரிட்ஜில் அடுக்கி கண்டிப்பாக வைப்பார். ஒரு நாளைக்கு அந்த அம்மாவே சொல்லிக்குது, டெய்லி பீர் குடிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 3 பீர் 4 பீர் கண்டிப்பாக குடிப்பாங்க. மொத்தத்தில் இந்த குடும்பத்துக்கு ஓசி வருமானம் தவிர வேறு எதுவும் கிடையாது. வலைதளத்தில் உட்காந்துட்டு பொழப்பு நடத்துறத வலைதளம் இல்லைன்னா இவங்க அப்படியே பைத்தியம் பிடிச்சிருவாங்களாட்டுக்குது. ஐயோ இன்றைக்கி வியூஸ் போலியே, இன்றைக்கி வியூஸ் போலியே அப்படின்ட்டு. மொத்தத்தில் இந்த ஆள் வந்து ஃப்ரிட்ஜு வாங்குது, சரக்கு பாட்டிலை அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த அம்மா காயத்ரி மொத்தத்தில் வீடு சுத்தமாக என்றைக்குமே வச்சுருக்க சூரத்தனமாக தான் வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ரிட்ஜையும் பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக தான் வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜு வாங்குறதுல வேறு பெருமை. உழைக்காத வர்க்கத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு கேடான்னு கேட்டால் இவங்களுக்கு உழைக்காத வர்க்கம்தான் ஃப்ரிட்ஜ் இல்லை, எது வேணால் வாங்குவாங்க. அவங்க பார்க்குற மக்களுக்கு சுயறிவு இல்லை. சுயறிவு கொண்டே வளர்த்துக்குங்க. எந்தெந்த வீடியோ பார்க்கணுன்ட்டு சுயறிவு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வலைதளத்துக்குள்ளே வாங்க.